Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி ஸ்பைசியான நெல்லிக்காய் ஊறுகாய் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. நெல்லிக்காய் ஒரு பவுலில் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நல்லா கழுவி எடுத்து ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி வச்சுக்கோங்க. இட்லி பேனில் ஒரு பிளேட்டு வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து கழுவி வச்சோம்ல நெல்லிக்காய், இதை ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஸ்டீம் பண்ணிக்கோங்க. பத்து நிமிஷம் ஸ்டீம் பண்ணி எடுத்தால் நெல்லிக்காய் நல்லா வெந்து வரும். பாருங்கள், நெல்லிக்காய் நல்லா நமக்கு ஸ்டீம் ஆகி வந்திருக்கு. இப்போ கத்தி வச்சு குத்தி பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. நமக்கு தோலும் நல்லா மேலே உறிஞ்சி வந்திருக்கு இல்லையா? இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. கடுகு கால் கப் கடுகு எடுத்துக்கலாம். மூணு ஸ்பூன் இருக்கும். இதை நல்லா வறுத்துக்கோங்க. ட்ரை பேன்லேயே வறுத்து எடுத்துக்கலாம். கடுகு எந்த அளவுக்கு எடுத்தீங்களோ அதே அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கோங்க. கடுகையும் வெந்தயம் நல்லா ஒரு கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பொறு பொறுன்னு வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், வெந்தயம் கலர் மாறி இருக்குது. கடுகும் நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இதை ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இது மாதிரி நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. அடுத்தது அதே பேனில் இருபத்தஞ்சி வத்தல் எடுத்துக்கோங்க. வத்தலை காம்பை கிள்ளிட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க, மிக்சியில் பொடிகிற அளவுக்கு. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ வத்தலும் நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு, கருவேப்பிலையும் பொரிஞ்சிருக்கு. இதை ஆற வச்சுட்டு மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம். மிக்சி பவுலில் வத்தல் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வறுத்தோம்ல அந்த வத்தலை ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிருங்க. அதுக்கப்புறம் நம்ம கடுகு வெந்தயத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்த உடனே கடுகு வெந்தயத்தையும் போட்டு அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு கூடவே வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வருதுல்ல. இப்போ நெல்லிக்காவை நம்ம ஸ்டீம் பண்ணி வச்சோம்னா நெல்லிக்காவை மெதுவாக இதில் சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் லைட்டாக நெல்லிக்காவை கிண்டி விட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இதில் கல் உப்பு சேர்க்குறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சோம்ல இதையும் சேர்த்துக்கோங்க. ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிடுங்க. தண்ணியை ஆட் பண்ணக்கூடாது, நம்ம அந்த எண்ணெயிலே கிண்டி எடுத்துக்கணும். இதில் காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக இதுக்கு மேலே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
இன்னும் இது ஊறி ஊறி நமக்கு நல்ல சாஃப்டாக இருக்கும். ஏற்கனவே இது நம்ம ஸ்டீம் பண்ணி போட்டிருக்கனால நல்ல சாஃப்டாகட்டும் இருக்கும். இப்போ ஒரு பவுலில் எடுத்து வச்சுருங்க. இதை கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நோய் எதிர்ப்பு சக்திக்கு நெல்லிக்காய் ரொம்ப நல்லது. இதில் இதில் ரெண்டு நெல்லிக்காய் எடுத்து நீங்கள் ரைஸ் கூட வச்சு சாப்பிட்டாலே போதும். நெல்லிக்காய் ஊறுகாய் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.